Welcome to RR Stories SG channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் ரெசிபி, கிறிஸ்பியான ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை, கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு ஃப்ரை. வாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸு, அதாவது தேவையான பொருட்களை 3 விதமாக நம்ம எடுத்துக்கலாம். இதை ஸ்டெப் 1, 2, 3ன்னு எடுத்துக்கலாம். ஸ்டெப் 1ல் அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள், ஸ்டெப் 2ல் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான பொருள், ஸ்டெப் 3ல் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். வாங்க இன் டீட்டெயிலாக என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாம். ஸ்டெப் 1ல் அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் பூண்டு 3 பல், பச்சை மிளகா 1, லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டெப் 2ல் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் உருளைக்கிழங்கு 3, 1 or 2 spoon oil and உப்பு தேவையான அளவு, மேத்தி இலை, அதாவது வெந்தயக்கீரையோட இலை கடையிலேயே ரெடிமேடாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெந்தயக்கீரையோட இலையை காய வச்சு தனியாக எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பெப்பர் பவுடர், இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ஒயிட் பெப்பர் பவுடர். ஏன்னா நிறைய ஒயிட் பெப்பர் வந்து ஒரு ஃப்ரெண்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை நிறையா இருந்தனால ஒயிட் பெப்பரை இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பிளாக் வேணால் பிளாக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் 3க்கு தேவையான பொருட்கள், தாளிக்கிற தேவையான அளவு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, சிகப்பு மிளகா அண்ட் கருவேப்பிலை. இதுதான் தேவையான பொருட்கள். வாங்க இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு செலக்ட் பண்ணும்போதோ இல்லை உருளைக்கிழங்கு குக் பண்ணும்போதோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா உருளைக்கிழங்கு முளைச்சிருந்தாலோ, உருளைக்கிழங்கு கருப்பை வாங்கி வச்சு ரொம்ப நாள் கருப்பு இருந்தோ, இல்லை நம்ம வாங்கிட்டு வரும்போது பிளாக்காக இருந்தால் அவாய்ட் பண்ணிடுறது பெஸ்ட்டு. இன்றைக்கி நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற 3 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக லென்த்தி லென்த்தியாக கட் பண்ணி வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி கட் பண்ணிவிட்டு உடனே தண்ணியில் போடணும். தண்ணியில் போடலைன்னா அது ப்ரௌனிஷாக ஆக்சிடேஷன் ஆயிரும். ஸோ இது மாதிரி ஆக்சிடேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். தண்ணியில் போட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி முடித்ததும் இன்னொரு தடவை தண்ணியில் நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடியாக பண்ணலாம். கடாயில் ஒரு ஸ்பூனு எண்ணெய் விட்டு இதை ஃப்ரை பண்ண போகிறோம். நான் இப்போ ரீசன்ட் டேஸில் செக்கு எண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். நான் ரீஃபைண்ட் ஆயில் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. இந்த வாட்டி நமக்கு கிடைச்ச எண்ணெய் வந்து அகிலம் தேங்காய் எண்ணெய். அதே மாதிரி நான் மோஸ்ட்லி தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நிறைய பேர் கடலை எண்ணெயும் இல்லை நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணுறீங்க, அங்கே தான் பார்த்துருக்கேன். ஸோ நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிறது அகிலமோட செக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஸோ உருளைக்கிழங்கை போட்டுட்டு இதுலேயே உப்பு, மேத்தி லீஃப் அண்ட் பெப்பர் போட்டு தீயை மீடியம் இல்லைன்னா ஸ்லோவில் வச்சு நல்லா பொறுமையாக ஃப்ரை பண்ணணும். எவ்வளோ ஸ்லோவாக குக் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அளவுக்கு இது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அண்ட் சால்ட் அண்ட் பெப்பர் இதுக்குள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக ஃப்ரை பண்ணி முடிச்சுட்டு இது தனியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்தாச்சு.
ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கடுகு உளுந்தம் பருப்பு தாளித்து அது பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை அண்ட் சிகப்பு மிளகாவை போட்டு மீடியம் சிம் இல்லைன்னா ஸ்லோ இதில் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வதக்கணும். நிறைய வதங்க வேண்டாம். ஹாஃப் வதங்கினதுமே ஸ்டெப் 1ல் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது, அதாவது பூண்டு அண்ட் பச்சை மிளகா விழுதை இதில் சேர்த்துறணும். இதில் கொஞ்சம் பச்சை வாடை போனதும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை ஆட் பண்ணி ஃப்ளேமை சிம் இல்லைன்னா மீடியமில் வச்சு பொறுமையாக வதக்கணும். எவ்வளோ கிறிஸ்பி வேணுமோ அவ்வளோ நேரம் பொறுமையாக வச்சு வதக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி கொத்தமல்லி இலை இல்லை, அதனால் போடலை. நீங்கள் கொத்தமல்லி இலை வேணும்னா இது மேலே போட்டு கார்னிஷ் பண்ணுங்கள். சூப்பரான யம்மியான கிறிஸ்பியான பொட்டேட்டோ ஃப்ரை நமக்கு ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி நான் இது ரசத்தோடு தான் காம்பினேட் பண்ணேன். நீங்கள் எதோட காம்பினேட் பண்ணீங்கன்னா இதில் கமெண்ட்ஸில் கொடுங்க. Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Keep supporting me. Thank.